Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்னப்பா விஜய் போயிட்டு ஃபோன் கூட பண்ணலையே, என்னப்பா நடக்குதாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தா உங்ககிட்ட எப்படி சொல்லுவேன், எதுக்காக இவ இப்படி ஒரு வேலையை செஞ்சான்றது எனக்கே தெரியல தாத்தா, யமுனா இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. முதல்ல படுத்து பதட்டப்படாம என்ன நடந்ததோ சொல்லுன்னு சொல்றாங்க. உடனே நம்ம விஜயும் நடந்த இன்சிடென்ட் எல்லாமே ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. அடப்பாவி, ஏண்டா அவ அப்படிப்பட்ட தைரியமான பொண்ணு ஏண்டா இப்படி ஒரு முடிவு எடுத்தா? அதுதான் தாத்தா எங்களுக்கும் தெரியல, காவேரி ரொம்பவே மனசு ஒடிஞ்சு போயிருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தா வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் வந்தாங்களா, வந்து கா நம்ம யமுனாவை பத்தி காவேரி பத்தி ஏதாவது கேட்டாங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. விஜய் நீ என்கிட்ட சொல்லக்கூடாதா? ஏ தாத்தா சொல்லிட்டீங்களா? இல்லப்பா நீங்க உண்மை மறைக்கிறீங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்றது எனக்கு தெரியும், அதனால அவங்க சிக்னல் இருக்காது அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு பொய்யை நான் சொல்லிட்டேன் பண்றாங்க. சரிங்க தாத்தா, டாக்டர் வந்து டிஸ்சார்ஜ் பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணதுமே நான் கூட்டிட்டு வந்துடுறேன்றாங்க. இல்லப்பா அதே மாதிரி நீ ஃபார்ம் ஹவுஸ்க்கு போயிடு, அங்க போயிட்டு ஒரு ரெண்டு நாள் அவளை வச்சிருந்து அவளை ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் சரிங்க தாத்தான்னு சொல்லிட்டு இப்ப ரொம்பவே வருத்தப்பட்டு வந்து நம்ம விஜய் வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருப்பா, காவேரி ரொம்பவே மனசு ஒடிஞ்சு போயிருப்பா, சின்ன பொண்ணுக்கு இந்த அளவுக்கு கஷ்டம் வருது, நீ அவ கூடவே இருன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாங்க. எப்பவுமே அவ கூடவே இருப்பேன் தாத்தான்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. இதை கேட்ட தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.